ஆன்மீகமும் கல்வியும் அதனுடைய மகத்தான தொண்டுகளில் ஆதீனங்கள் எவ்வாறு தங்களை ஈடுபடுத்தி கொண்டு சமூகத்திற்கு செயலாற்றி வருகின்றன என்பது குறித்து ஆன்மீக ஆர்வலரும் வழக்கறிஞருமான திரு மணிவாசகம் அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
ஆன்மீக பணியில் ஆதீனங்களுடைய பங்கு என்ன?
ஆன்மீகத்தில் ஆதீனங்களின் பங்கு என்று ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அதில் ஆதீனங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது குறிப்பாக தமிழகத்தில் ஒரு 18 சைவ ஆதீன மடங்கள் இருக்கின்றன. அவற்றில் ரொம்ப மேலோங்கிய நிலையில் அனைவராலும் அறியப்படக்கூடிய திருமடங்கள் என்று சொல்லப்போனால் திருப்பனந்தாள், திருவாவடுதுறை, தருமபுரம் என்று சொல்லக்கூடிய நிலைகளில் சூரியனார் கோயில் போன்ற திருமடங்கள் மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்றன. அதிலும் thiruvavaduthurai adheenam மிகவும் தொன்மையானதாக கருதப்படுகிறது. அதை அடுத்து தருமபுர ஆதீனம் அதற்கடுத்த தொன்மையான திருமடமாகவும், அதனுடைய சிஷ்ய மடமாக திருப்பனந்தாள் காசி மடமும் மற்றும் பல மடங்கள் செங்கோல் ஆதீனம், வேளாக்குறிச்சி ஆதீனம் என்று சொல்லக்கூடிய பல ஆதீன மடங்கள் இருக்கின்றன நமது தமிழ்நாட்டிலே. ஆதீனங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது திருக்கைலாய பரம்பரை என்று சொல்லுவார்கள். திருக்கைலாய பரம்பரை என்று சொன்னால் கைலையம்பதியிலே சிவபெருமான் அங்கிருந்து ஒவ்வொரு குருமார்களாக இங்கே நமக்கு வருவித்து தந்திருக்கிறான். எதற்கு என்று சொன்னால், மானை காட்டி மானை பிடிப்பது போல, மீனை காட்டி மீனை பிடிப்பது போல, மானுடத்தை காட்டி மானுடத்தை பிடிப்பதற்காக மானுட சட்டை தாங்கி சிவபெருமானே இங்கே குருவாக வந்ததாக நமது சைவம் உணர்த்துகிறது நமக்கு. அதுபோல் நமது திருமடத்தினுடைய தர்மாதீன குரு திருமடத்தினுடைய சிஷ்யராக இருக்கக்கூடிய குமரகுருநாத பெருமான் சொல்லுவார், கருணை திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருபரன் என்றோர் திருப்பேர் கொண்டு என்று சொல்லுவார். அப்படி திருமடத்தினுடைய குருமார்கள் அனைவருமே சிவமாகவே போற்றக்கூடியவர்கள். சிவமாகவே அவர்கள் இங்கே இந்த புவனியிலே மானுட சட்டை தாங்கி இங்கே எழுந்தருளி உயிர்களுக்கு அருள்பாலிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அந்த நிலையில் இருக்கக்கூடிய திருமடங்களுடைய தொண்டு என்று சொல்வதை விட அவர்கள் செய்யக்கூடிய அருள் ஆசி இந்த மண்ணிற்கு மிகவும் வேண்டியதாக இருக்கிறது. அந்த அருளாசியினால்தான் இந்த புவனம் நிலை பெற்றிருக்கிறது என்பதை நாம் சொல்ல முடியும். அதனால் திருமடங்களுடைய தொண்டு இந்த மண்ணுக்கு எந்த அளவில் இருக்கிறது என்று கேட்பதை விட திருமடங்களுடைய அருள் எந்த நிலையில இந்த புவனத்தை இயக்கி வருகிறது என்று சொல்லுகின்ற பொழுது, அங்கே சிவபெருமான் கைலையிலே என்ன செய்து கொண்டிருக்கிறானோ அதை தான் இங்கே திருமடத்தினுடைய குருமார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் நமக்கு இந்த உலகத்திலே நன்மை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன்.
ஆதீனத்துடைய மகத்துவம், மகிமையை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க.
ஆதீனங்களை வந்து ஆன்மீக பணி, அதாவது கோவில் குடமுழக்கு உள்ளிட்ட பல்வேறு பணிகளை வந்து மேற்கொண்டு வருகிற பொழுது ஏழை எளிய சமூக நலன் சார்ந்து கல்வி பணியும் வந்து செய்துட்டு இருக்காங்க. அதனுடைய ரெண்டுமே இரண்டு கண்களாக செய்கிற பொழுது அவங்களுக்கு வந்து சுதந்திரமான ஒரு அனுமதி வந்து அரசாங்கத்திடம் வந்து கிடைக்கின்றதா, இல்லை வந்து பல்வேறு விதமான அரசாங்கமும் அதுக்கு எதிர்மறை ஆற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றதா?
அது சைவமும் தமிழும் இரு கண்களாக போற்றக்கூடியது தான் சைவ திருமடத்தினுடைய ஆணித்தரமான ஒரு கோட்பாடாக விளங்குகிறது. சைவமும் தமிழும் தழைத்தினிது ஓங்குக என்று சொல்லக்கூடிய நிலையில் சமயப்பணி என்று சொல்கின்ற பொழுது சமுதாயத்தை சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துவது என்பது பொருள். அப்படி சமயம் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த சமுதாயத்தை ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நிலையிலே வைப்பதற்காக அந்த அருள் நிலையிலே அவர்கள் தங்களுடைய அருள் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் திருமடங்கள் நிரம்ப கல்வி சாலைகளை அமைத்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் வேத பாடசாலை, ஆகம பாடசாலை, தேவார பாடசாலைகள் என்று சொல்லக்கூடிய நிலையிலும் அதை தாண்டி பள்ளி கல்விகள், உயர்நிலை பள்ளிகள், கல்லூரிகள் என்று சொல்லக்கூடிய பல கல்வி நிறுவனங்களை ஏற்பாடு செய்து அதன் வாயிலாக மக்களுக்கு கல்வி தொண்டு செய்து வருகிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அரசுக்கு பல இடங்களிலே தேவைப்படுகின்ற பொழுதெல்லாம் நிலங்களை வழங்கி அந்த நிலங்களிலே அரசு பள்ளிகள் நடப்பதற்காகவும் இன்னும் பல்கலைக்கழகம் போன்ற உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நடப்பதற்காகவும் பல தொண்டுகளை செய்து வருகிறார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் நமது தர்மயாதன திருமடத்திலிருந்து பல ஏக்கர் நிலங்களை கொடுத்து அதன் வாயிலாக பேருந்து நிலையங்கள், அரசு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மருத்துவமனை போன்றவையெல்லாம் அமைப்பதற்காக நிலங்கள் கொடுத்து உதவி இருக்கிறார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் வேளாக்குறிச்சி ஆதீனம் அவர்கள் சுமார் 100 ஏக்கருக்கு மேலாக நிலங்களை அரசுக்கு வழங்கி அதன் மூலமாக தமிழ் பல்கலைக்கழகம் திருவாரூரிலே நிகழ்வதற்கு பெருந்துணையாக இருந்திருக்கிறார்கள். இதுபோல பல இடங்களில் அடியவர்களும் தொண்டர்களும் கொடுக்கக்கூடிய மா நிதியங்களை மிக பாதுகாப்பாக வைத்திருந்து அது மக்கள் பணிக்காக மக்கள் தொண்டுக்காக செய்வதற்கு இவர்கள் பெருந்தொண்டாற்றி வருகிறார்கள் திருமணத்தினுடைய அதிபதிகள். அதனால் அவருடைய பங்களிப்பு இல்லாமல் இந்த நாட்டினுடைய கல்வி பணியோ சமய பணியோ சமுதாய பணியோ ஒரு பூர்த்தி அடைய முடியாது.
காசியில் இருக்கிற மடங்கள், தமிழகத்தில் இருக்கிற மடங்கள், இது ரெண்டும் ஒப்பிடுறப்ப பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு உள்ள சிறப்புகள் சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டில் சொல்லப்போனால் 12 திருமுறைகளும் 14 சாத்திரங்களையும் மிக அடிப்படையாக கொண்டு அந்த 14 சாத்திரங்களை குருமார்கள் நமக்கு அவர்களுடைய அருட்பார்வையின் மூலமாகவும் உபதேசத்தின் மூலமாகவும் நமக்கு அதை வழங்கி நாம் உய்யும்படியாக நமக்கு அருள் பாலிக்கிறார்கள். அதுபோல 12 திருமுறைகள் என்று சொல்லுகின்ற பொழுது இறைவனை துதி செய்து இந்த உலகத்தில் பெற வேண்டிய அனைத்து இன்பங்களையும் அடைய முடியும், துன்பங்களை நீங்கி இன்பங்களை அடைய முடியும் என்பதை நமக்கு வழிகாட்டுகிறார்கள். நமது தர்மயாதன குருமணிகள் சொல்லுகின்ற பொழுது, ஆதி குருமூர்த்தி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார்கள், ஆசையராய் பாசமிடாய் ஆன சிவபூசை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய் சீச்சி சினமே தவிராய் திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கு என்னவாய் என்று சொல்வார்கள். அதிலே திருமுறைகள் ஓதாய் என்று சொல்லுகின்ற பொழுது திருமுறைகளோ தாய் என்று சொல்லி நமக்கு வழி நடத்துவார்கள். அப்படி திருமுறைகள் தான் இந்த சைவ அன்பர்களுக்கு தாயாக விளங்கி முதல் குருவாக இருந்து நமக்கு வழி நடத்துகிறது என்பதை குருமார்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். அந்த உணர்த்திய வழியிலே நம்மை நிறுத்துகிறார்கள். அப்படி நிறுத்தி நாம் உய்யும்படியாக நம்மை வழி நடத்துகிறார்கள்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.